மேலறை தியானம், டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் லிசா டயர்சா, குஜராத், இந்தியா. தலைப்பு கர்த்தர் பெரியவர். வாசிக்க வேண்டிய வேத பகுதி யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் தொடங்கி இருபத்தி ஏழாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். நான் கர்ப்பவதியாகி மூன்றாவது மாதத்தில் டெங்கு மற்றும் நெருப்பு காய்ச்சல் நோய்களினால் தாக்கப்பட்டேன். எனது வைத்தியர் வைத்தியசாலையில் சேரும்படி சொன்னார். வைத்தியசாலையில் படுத்திருந்த நேரத்தில் இதனால் எனது கர்ப்பத்தின் வளர்ச்சி பாதிக்கப்படுமா, குறைப்பிரசவம் ஏற்படுமா என்ற கேள்விகள் என் மனதில் எழுந்தன. அத்துடன் சிறு இரத்தப்போக்கு ஏற்பட்டதால் நம்பிக்கை தளர ஆரம்பித்தது. மன அழுத்தமும் மனச்சோர்வும் கண்ணீரை வரவழைத்தது. அந்த நேரத்தில், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன், திகையாதே, நான் உன் தேவன். ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரம் பத்தாம் வசனம். இந்த வாக்கியம் என்னை தைரியப்படுத்தியது. பத்து நாட்களின் பின் குணமாகி வீடு திரும்பினேன். ஒரு வாரத்தின் பின் வழமையான பரிசோதனைக்கு போனேன். கர்ப்பத்திற்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்ற உறுதியை பெற்றேன். கர்த்தர் செய்த அற்புதத்துக்கு மகிழ்ச்சியுடன் நன்றி சொன்னேன். மேற்கொள்ள முடியாது, சவாலை எதிர்கொள்ள முடியாது என்ற நிலைமைகளுக்கு நாம் முகம் கொடுக்கும் நேரங்களில் சோர்ந்து போகும் நிலை வரலாம். கடவுள் ஒருபோதும் எம்மை கைவிடுவதில்லை. கடவுளுடைய வல்லமைக்கு மேலாக எந்த பிரச்சனையும் சவாலும் இருக்க முடியாது என்ற எமக்கு தெரிந்த உண்மையை மறந்து விடுகின்றோம். அதை நம்பி விசுவாசித்து பொறுமையுடனும் தைரியத்துடனும் முன் செல்வோம். ஜெபம். பரலோக தகப்பனே, எமதுள்ளம் நிரம்பிய நன்றியுடன் உங்கள் சமூகத்திற்கு வருகின்றோம். நீங்களே எமது அடைக்கலமும் பலனுமாக இருக்கிறீர்கள். எமது வாழ்வில் நீங்கள் செய்யும் அற்புதங்களுக்காக நன்றி சொல்கிறோம். எல்லா புத்திக்கும் மேலான சமாதானத்தை நீங்கள் தருவதற்காக நன்றி. ஆமேன். கர்த்தருடைய அன்பும் வழிநடத்தலும் பிரசன்னமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.